السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا. قال النبي صلى الله عليه وسلم: لا يدع المؤمن من هجر واحد مرتين، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துன் நிசா 4வது அத்தியாயத்தின் 71வது திருவசனத்தில் சொல்வான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹுது ஹித்ரக்கும் ஃபன்ஃபிரு சுபாத்தின் அவ் இன்ஃபிரு ஜமீஆ. ஈமான் கொண்டவர்களே, எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். சென்ற வார ஜும்ஆவிலே வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவ்வா, உங்களால் முடிந்தவரை நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஆயத்தை மையமாக கொண்டு இன்றைய காலச்சூழலில் நமக்கு முன்பு வைக்கப்பட்டிருக்கிற மிக குறிப்பாக SIR என்கிற அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருட்டு திருத்தம் சம்பந்தமாக விஷயங்களை நாம் சென்ற வாரத்தில் பார்த்திருந்தோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள், லா யதஉல் முஃமினு மின் ஹுஜ்ரின் வாஹிதின் மர்ரத்தை. ஒரு முஃமின் ஒரே பொந்தில் இருமுறை கொட்டுப்பட மாட்டான். ஒரு முறை அடி விழுந்தால் அதிலிருந்து உணர்வு பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். மீண்டும் மீண்டும் கொட்டுப்பட்டு கொண்டே இருப்பவன், மீண்டும் மீண்டும் தலை குனிந்து கொண்டே இருப்பவன் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாந்து போவதை ஈமானின் அடையாளம் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுவார்கள். அபூ குர்ரா என்கிற ஒரு கவிஞன் இஸ்லாத்திற்கு எதிராக, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக மிக மோசமான வார்த்தைகளை கொண்டு கவி படிக்கக்கூடிய ஒருவன். இந்த அபூ குர்ரா என்கிற கவிஞன் பத்ருடைய யுத்த களத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படையில் கைதியாக பிடிக்கப்படுகிறார். கைதியாக பிடிக்கப்பட்டப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து அவர் ரொம்ப கெஞ்சுறான். யார சொல்லுதா, எனக்கு பெண் குழந்தைகள் இருக்குது, அவர்களுக்காக வேண்டியாவது நான் வாழ வேண்டியது இருக்குது, என்னை தயவு செய்து விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நிபந்தனைகளின் பேரில் அவனுக்கு விடுதலை கொடுத்தாங்க. ஒண்ணு, இனி எந்த சந்தர்ப்பத்திலேயும் இஸ்லாத்திற்கு எதிராக, எனக்கு எதிராக, நபிக்கு எதிராக நீ கவி படிக்க கூடாது, ஒண்ணு. ரெண்டாவது நிபந்தனை, இனி எந்த இஸ்லாத்திற்கு எதிரான போர் களங்களிலேயும் நீ கலந்து கொள்ளக்கூடாது. இந்த ரெண்டையும் நீ ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நான் உனக்கு அனுமதி கொடுக்கிறேன், நான் உன்னை ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. பொதுவாக பின்னாடி நடக்கிறத பத்தி அப்புறம் பார்த்துக்குவோம், இப்போதைக்கு தப்பிச்சா போதும் அப்படின்னு அபூ குர்ரா உடனடியாக தாராளமா நான் இனி உங்களை பத்தி ஒன்றும் படிக்கவும் மாட்டேன், இனி நான் எந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ளவும் மாட்டேன் என்கிற அந்த நிபந்தனையின் அடிப்படையில் அபூ குர்ரா விடுதலை பெற்று போயிடுறார். உஹதுடைய யுத்த களத்தில் மீண்டும் அபூ குர்ரா இஸ்லாமிய படையினரால் மறுபடியும் சிறைபிடிக்கப்படுறார். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் தான் அப்பவும் வந்து கெஞ்சுறான், யார சொல்லலாம் எனக்கு பொம்பளை புள்ள இருக்கு விட்டுருங்க. அப்பதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, லா யதஉல் முஃமினு மின் ஹுஜ்ரின் வாஹிதின் மர்ரத்தைனி.
ஒரு உண்மையான முஃமின் ஒரே பொந்தில் இருமுறை கொட்டுப்பட மாட்டான். ஏற்கனவே உங்ககிட்ட நான் பட்டுட்டேன், நீ ஏற்கனவே என்கிட்ட எல்லா விதமான இதுவும் கொடுத்துட்டு போய் அதை மீறி இப்ப மறுபடியும் இஸ்லாத்திற்கு எதிராக நீ களம் கண்டு வந்திருக்கிற, அதனால உன்னை இப்ப விடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் அந்த ஹதீஸ். அப்படியானால் நமக்கு ஒரு முறை பிரச்சனைகள் வருகிற போது அந்த பிரச்சனையிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும். மீண்டும் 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 கொட்டுப்படுகிற கூட்டமாக இருக்கக்கூடாது. கொட்ட கொட்ட குனியறவனும் முட்டாள்னு சொல்லுவாங்கல்ல, நாம் எந்த அளவுக்கு பணிந்து போக பணிந்து போக பணிந்து போக கொட்டுபவன் இன்னும் ஏளனமாக நம்மளை கொட்டிக்கொண்டே இருப்பான். நாம் பணியத்தான் வேண்டும். இப்ப ஜும்ஆவுடைய இதுக்கு வருவதற்கு முன்பு ஒரு செய்தி திடீரென்னு இதுல மாட்டிச்சு, கண்ணில் மாட்டிச்சு. இன்னைக்கு இன்றைய நாள் நவம்பர் 7ல வந்தே மாதரம் பாடலுடைய 150வது ஆண்டு விழாவை பிரதம மந்திரி தொடங்கி வைக்கிறார். வந்தே மாதரத்தின் பாடலுடைய 150வது ஆண்டு விழா நிறைவு விழாவை பிரதம மந்திரி இன்னைக்கு தொடங்கி வைக்கிறார் என்கிற ஒரு செய்தி. வந்தே மாதரம் என்பது அந்த பாடல் தாய் மண்ணே வணக்கம் என்கிற அர்த்தத்தை கொண்ட, தாய் மண்ணை வணங்குகிறேன் என்கிற அர்த்தத்தை கொண்ட ஒரு பாடல். இந்த பாடல் வந்த புதிதிலேயே, இது வங்காள மாகாண பிரிவினா, பங்களாதேஷ்லாம் நம்ம கூட இருக்கும்போது, பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாமே இந்தியாவா இருந்த காலகட்டத்துல வங்காளம் பிரிந்து போகிற சூழலில் காங்கிரஸ் கட்சியினால் இந்த பாடல் முன்மொழியப்படுகிறது. வங்கதேசத்தை சார்ந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்பவர் தன்னுடைய ஆனந்த மடம் எங்களுடைய நாவலில் எழுதிய பாடல் தான் வந்தே மாதரம் பாடல். இந்த வந்தே மாதரம் பாடலை அவர் நாவலில் எழுதுகிறார். அந்த நாவல் முழுக்க முழுக்க இந்திய இஸ்லாமியர்களை இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், முஸ்லிம்கள் நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்பதுதான் அந்த நாவலுடைய மைய கருத்து. இந்த மைய கருத்தை வைத்துத்தான் அந்த நாவல் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நாவலில் வருகிற பாடல் வரிகள் தான் வந்தே மாதரம் என்கிற பாடலுடைய வரிகள். இத ஆரம்ப காலகட்டத்திலிருந்து முஸ்லிம்கள் மிக அதிகமாக எதிர்த்தார்கள். முஸ்லிம் லீக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த காலம் அது. இஸ்லாமிய உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலேயும் நாடாளுமன்றத்திலேயும் இருந்தாங்க. அவர்கள் எதிர்த்த காலங்கள் இந்தியாவில் மிக அதிகமாக இஸ்லாமியர்கள் கோலோச்சிய காலம் அது. இந்திய சுதந்திரத்தில் அதிகமாக நம்முடைய பங்களிப்புகள் இருந்த நேரம் அது. எனவே இஸ்லாமியர்களுடைய பேச்சுக்கு, அவர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருந்தது. ஆனாலும் கூட நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன், 1937ல சென்னை மாகாணத்தினுடைய சட்டசபைக்கு தேர்தல். சென்னைக்கு மாகாண சட்டசபைன்னு தான் சொல்லுவாங்க. இதனால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவரை பிரதம மந்திரி, மாகாண பிரதம மந்திரின்னு சொல்லுவாங்க, முதலமைச்சர்னு சொல்ல மாட்டாங்க, மாகாண பிரதம மந்திரின்னு சொல்லுவாங்க. 1937ல இந்த சென்னை மாகாண சட்டசபைக்கு நடந்த தேர்தலில் நீதி கட்சி தோற்கிறது, காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குது. காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ராஜாஜி மாகாண பிரதமராக, சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சட்டசபை கூட்டத்தின் போது ராஜாஜியினுடைய கட்டளையை ஏற்று சட்டசபை கூட்டத்துல கூட்டம் தொடங்கும் போது அந்த நேரத்தில் வந்தே மாதரம் பாடல் ஒலிக்கப்படணும் என்று ராஜாஜி கட்டளையிடுறார். அந்த அடிப்படையில் சென்னை மாகாணத்தில் 1937ல வந்தே மாதரம் பாடல் சட்டசபையில் ஒலிக்கப்படுகிறது. இப்ப முஸ்லீம் லீக்கினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சிகள் இவைகள் எல்லாமே மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கிறது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை, முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற அசைக்க முடியாத கொள்கையில் இருப்பவர்கள். எனவே தாய் மண் எங்களுக்கு முக்கியத்துவம் தான், தாய் நாடு எங்களுக்கு அவசியம்தான், அதற்காக தாய் நாட்டை எங்களால் வணங்க முடியாது என்கிற கொள்கையை மிக தீவிரமாக எடுத்து சொன்னார்கள். அதனுடைய வெளிப்பாடாக ராஜாஜி ஒரு கட்டத்தில் சமரச முயற்சிக்கு முன் வருகிறார். பரவாயில்ல, நம்ம ஒரு சமரசம் வச்சுக்குவோம், உங்களுக்கும் பாதிப்பு வேணாம், எங்களுக்கும் பாதிப்பு வேணாம். சட்டசபை 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த 11 மணிக்கு இதை போட்டுருவோம் நாங்க, வந்தே மாதரம் பாடல் ஒலிக்கப்படும். வந்தே மாதரம் பாடல் ஒலித்த பிறகு இஸ்லாமிய முஸ்லிம்கள் சட்டசபை உறுப்பினர்கள் அல்லது இந்த பாடலுக்கு எதிரானவர்கள் சட்டசபைக்குள் வந்தால் போதும். முன்னாடியே ஏன் வர்றீங்க? முன்னாடியே வர்றது தானே உங்களுக்கு பிரச்சனை. நீங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்க படிச்சு முடிச்சிடுறோம், படிச்சு முடிச்சுட்டு உங்களுக்காக வெயிட் பண்றோம், நீங்க வந்த பின்னாடி சட்டசபை கூட்டம் ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு சமரச திட்டத்துக்கு ராஜாஜி முன் வர்றார். அந்த சமரச திட்டத்தையும் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் அப்ப ஏத்துக்கல. ஏற்றுக்கொள்ளாம தொடர் போராட்டங்கள் நடத்துறாங்க. இல்ல, இஸ்லாமியர்கள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, இதில் எந்த சமரசத்துக்கும் இடம்பாடு கிடையாது, நீங்க படிக்கலாம் நாங்க படிக்கலாம்னு கிடையாது, இது ஜனரஞ்சக நாடு, இதில் ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கருத்து தொடர்ந்து இந்த சட்டசபையில் ஒலிப்பதை எங்களால் அனுமதிக்க முடியாது என்று தீவிரமாக எதிர்த்தார்கள். அந்த எதிர்ப்பினுடைய வெளிப்பாடாக 1938 மார்ச் மாதம் அதே ராஜாஜி இதே சென்னை மாகாண சட்டசபையில் வந்தே மாதரம் பாடலை முதல் பாடலாக ஒலிக்கப்படுவதை ரத்து செய்தார் என்று வரலாறு சொல்கிறது. எந்த பாடலை எதிர்த்து, எந்த பாடல் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று இஸ்லாமியர்கள் தீவிரமாக குரல் கொடுத்து இஸ்லாமியர்கள் அதை துரத்தப்படுவதற்கு காரணமாக இருந்தார்களோ அந்த வந்தே மாதரம் பாடலுக்கு 150வது ஆண்டு நிறைவு விழாவை நாட்டினுடைய பிரதமர் தொடங்கி வைக்கிறார். சாதாரணமாக நமக்கு வெளிப்படையாக எல்லாம் தெரிந்த விஷயம், 1947ல காந்திஜி வந்தே மாதரம் பாடல் அரசாங்க நிகழ்வுகளில் பாடப்படக்கூடாது என்றே சொல்லியிருக்கிறார்.
காந்திஜி இந்த பிரிவினை ஏற்பற்றக்கூடாது நமக்குள் என்பதற்காக நாடு சுதந்திரம் அடைந்த நேரத்தில் வந்தே மாதரம் இஸ்லாமியர்களுடைய கொள்கைக்கு அவர்களுடைய மனதை காயப்படுத்துகிற இந்த பாடல் இனி எந்தவித அரசாங்க நிகழ்வுகளிலேயும் பாடப்படக்கூடாது என்று சட்டம் இயற்றியவர் காந்தி. அதனால தானோ என்னவோ சங் பரிவாரர்களுக்கு காந்தியை பிடிக்கிறது இல்லை. ஆனால் இவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை வந்தே மாதர பாடலை மிக முக்கிய பாடல். இதுல கொடுமை என்ன அப்படின்னா, இன்றைய பத்திரிகையில சங் பரிவாரர்களுக்கு எதிரான கொள்கை கொண்ட ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையினுடைய செய்தியிலேயும் என்ன வார்த்தை போட்டிருக்கிறாங்கன்னா, நாட்டின் தேசிய கீதமான வந்தே மாதர பாடலின் 150ஆம் ஆண்டு நிறைவு விழாவை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். வந்தே மாதர பாடல் எப்போது தேசிய கீதமா மாறிச்சு? வந்தே மாதர பாடலுக்கும் தேசிய கீதத்துக்கும் என்ன சம்பந்தம்? நாடு சுதந்திரம் அடைந்த போது நாட்டினுடைய தேசிய கீதமாக எது இருக்க வேண்டும் என்ற பிரச்சனை வந்தபோது ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகண மனகதியும் அல்லாமா இக்பால் அவர்கள் எழுதிய சாரே ஜஹாசே அச்சா, இந்த இரண்டும் தான் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டது. நாட்டின் தேசிய கீதமாக எது இருக்க வேண்டும் என்ற பிரச்சனையில் பரிசீலனைக்கு வந்ததே ஜனகணமனகதி என்கிற பாடலும் சாரே ஜஹாசே அச்சா என்கிற இக்பாலுடைய பாடலும் தான். அதில் ரவீந்திரநாத் தாகூரினுடைய ஜனகணமனகதியை தேசிய கீதமாக அங்கீகரிக்கப்பட்டது. இதுவரை அது நடைமுறையில் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் இப்போதும் அல்லாமா இக்பாலுடைய சாரே ஜஹாசே அச்சா என்கிற பாடலை தேசிய கீதமாக பல இடங்களிலேயும் ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள். சம்பந்தமே இல்லாத வந்தே மாதரம், தேசிய கீதத்தின் போது பரிசீலனையில் கூட இல்லாத வந்தே மாதரம், முஸ்லிம்களுடைய அடிப்படை ஈமானுக்கு கொள்கைக்கு எதிர்த்தனமாக இருக்கக்கூடிய வந்தே மாதரம் எப்போது தேசிய கீதமா மாறிச்சு? எப்படி சாதாரணமாக பல பொய்யை பல தடவை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அது உண்மையாயிடும் சொல்லுவாங்களா இல்லையா? அந்த அடிப்படையிலோ என்னவோ தொடர்ந்து சில பொய்கள் நம்மை சுற்றி கட்டமைக்கப்படுகிறது. அதனுடைய கஷ்டத்தை, அதனுடைய வீரியத்தை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் புத்தி வந்ததான்னு தான் தெரியல. கஷ்டப்படுறது என்னமோ நாம தான், நமக்கு தான் கஷ்டம் வருது, நாம தான் கஷ்டப்படுறோம். நம்மளுடைய நிலை என்னன்னு தான் தெரியல. நம்மளுடைய பின்வரக்கூடிய மக்களுடைய, நம்மளுடைய பிள்ளைகள், நம்முடைய வாரிசுகளுடைய நிலை இந்த நாட்டில் எப்படி இருக்கும் என்பது ரொம்ப மிகப்பெரிய கேள்வி. எல்லாமே நமக்கு திறந்த வெளியாக ரொம்ப ஓப்பனா தெரியுது. ஆனா இப்பவும் கூட நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வீடு உண்டு, என் தொழில் உண்டு என்று இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை நினைத்தா ரொம்ப கவலையா இருக்கு. போன வாரமும் இந்த SIR சம்பந்தமாக எவ்வளவு முக்கியமானது, இது எவ்வளவு தேவையானது, இது வெறுமனே ஓட்டோட முடிகிற விஷயம் அல்ல, இது குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொண்டு போய் திணிக்கிறாங்க என்கிற விஷயத்தை எல்லாம் நமக்கு முன் சொன்னோம். முன் சொன்னி இது அவசியம். BLO என்கிற அந்த பூத் லெவல் ஆபீசர் உங்களுடைய வீட்டுக்கு வரலன்னா கூட நாமளாக தேடி சென்று நம்மளுடைய ஃபார்ம் என்னன்றதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா இப்ப கூட நம்மில் பல பேர் தொடர்ந்து நம்மளுடைய சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்ல இருந்து அந்த BLO அல்லாம பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கிறாங்க, BLA. Booth level ஏஜென்ட்டுகளுடைய செய்திகள் என்னன்னா, மண்ணடி சுற்று வட்டார பகுதியில BLO officers பல வீடுகளுக்கு போய் திரும்பி வந்துடுறாங்க. வீட்டுல உள்ள பெண்கள் கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க, ஆம்பளை இல்லை போங்க, ஆம்பளை வந்த பின்னாடி வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இது தேவையே இல்லை. நம்ம தெளிவாகவே போன வாரம் சொன்னோம். அந்த ஃபார்ம் ஆபீசர் கொண்டு வரும்போது நீங்க உடனே ஃபில் பண்ணி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. உங்க வீட்டுல 10 பேர் இருக்கிறீங்க, 10 பேருக்கும் இந்த அட்ரஸ்ல ஓட்டர் ஐடி இருக்குதுன்னு சொன்னா அந்த 10 பேருடைய ஃபார்ம் போட்டோவோட வருது, QR கோடோட வருது, அதுதான் ஃபார்ம். அது ஜெராக்ஸ் எடுக்க முடியாது, வேற ஒண்ணு செய்ய முடியாது. அந்த ஒரே ஃபார்ம் தான். அந்த ஒரே ஃபார்ம்ல அழுத்தம் திருத்தம் இல்லாம எந்த விதமான திருத்தங்களும் இல்லாம எழுதணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. வீடு தேடி வர்ற ஃபார்ம ஆள் இல்ல அப்படி. இன்னும் சொல்ல போனா சமீபத்துல ஒரு அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்லாஹ் சில விழிப்புணர்வை நமக்கு சமுதாயத்துக்கு தந்திருக்கிறான். சில இஸ்லாமிய பிஎல்ஓக்கள், முஸ்லிம்கள், ஏன்னா கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருக்கிறவங்க தானே BLO ஆபீசரா போடுறாங்க. அந்த ஆபீசர்ல முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் ஒரு ஜூம் மீட்டிங் ஒண்ணு ஏற்பாடு செஞ்சாங்க. நானும் கலந்துகிட்டேன். அதுல அவர்கள் மிக தெளிவாக அந்த விஷயங்களை சொல்றாங்க. ஒரு ஆபீசர் என்ன இன்னும் சொல்ல போனா பல ஆபீசர்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. பிஎல்ஓகே எந்த ஆபீசர் உங்களுடைய வீடு தேடி வர்றாரோ அந்த ஆபீசருக்கே அந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு தெரியாது. நீங்க சமீபத்துல நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, ஒரு பெண் அழுகுறா, நான் இதுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னேன், இது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னை விட்டுருங்கன்னு சொன்னேன், ஆனா எனக்கு போய் போஸ்ட் போட்டாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னை விட்டுருங்க, நீங்க வேற யாராவது சஜஷன் பண்ணுங்க, அவங்களதான் நாங்க போஸ்டிங்ல போடுவோம், உங்களை போட மாட்டோம்னு தான் சொன்னாங்க. எல்லாம் சொல்லிட்டு போய் இப்ப என் பேரு ஆபீசர் பேர்ல வந்திருக்கு, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலன்னு ஓப்பனா எல்லா டிவிகள்லயும் வந்தது. ஒரு ஆபீசர், ஒரு பூத் லெவல் ஆபீசர் சத்தம் போட்டு அழுவுறா, என்னால தெரியலங்கிறா. சாதாரணமா சத்துணவு கூடங்கள்ல பணியாற்றக்கூடியவர்களை கூட பூத் லெவல் ஆபீசரா போட்டிருக்கிறாங்க. என்ன தெரியும் சத்துணவுல வேலை பார்க்கறவங்களுக்கு? அந்த ஆபீசருக்கு என்ன தெரியும்? அந்த அம்மா ஆபீசர்ன்ற பேர்ல வர்றா, என்ன தெரியும்? இப்ப நம்ம எவ்வளவு துடிப்பாக விழிப்பாக இருக்க வேண்டிய காலம், எந்த அளவுக்கு நாம கொட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு சோதனைக்கு மேல சோதனையை ஒவ்வொன்றுக்கும் போராட்ட களங்களை சந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது.
சங்கிகளுடைய நிலைப்பாடே அதுதான். ஏதாவது ஒண்ணுல நம்மள போராட வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படிதான் நிம்மதியாவே விடக்கூடாதுன்னு முடிவெடுத்தான். வந்ததிலிருந்து இதுவரைக்கும் மிகச் சரியாக அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். ஒண்ணு போனா இன்னொன்னு நமக்கு வந்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு ஆபத்தை நம் கண்முன் காட்டிக்கொண்டே இருக்கிறார். நாம் ஒவ்வொரு ஆபத்து வரும்போதும் அதற்காக போராடுகிறோம். அடுத்த ஆபத்து வந்தவுடன் இதை மறந்துவிட்டு அதற்கு ஓடுகிறோம். அது ஓடுவதற்கு, அது கழிவதற்கு முன்பாகவே அடுத்த ஆபத்தை கண்முன் கொண்டு வருகிறார். இவ்வளவையும் அனுபவிக்கிறோம். கடையை மூடிட்டுலாம் போய் போராட்டம் நடத்துறோம். பல நாட்கள் கடையை மூடுறோம். ஆபத்துல போய் மாட்டிக்கிறவங்க கைது செய்யப்பட்டால் சில நாட்கள் அவர்களால் வியாபாரம் கருது எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். இவ்வளவையும் அனுபவித்த பிறகு கூட நம் சமுதாயம், நம்மை சார்ந்தவர்கள் இன்னும் இது மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் காட்டாம விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தால் நாளைய நம்முடைய நிலை என்ன? இந்த நாட்டில் நாம் வாழக்கூடிய சூழல் இருக்குமா? கரெக்டா சொன்னான் வரும்போது, எங்களுக்கு இஸ்லாமிய ஓட்டுகளை பற்றி எந்த கவலையும் இல்லை. கரெக்டா சொன்னான், தெளிவா சொன்னான். முஸ்லீம்கள் ஓட்டு போட்டு தான் நாங்க ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு முஸ்லீம்கள் ஓட்டே வேணாம், எங்களுக்கு இந்துக்களோ மற்றவர்கள் ஓட்டு போட்டா போதும். சொன்னதை செயல்படுத்தி காட்டுறான். நீங்க போட்டாதானே ஓட்டு, ஓட்டு இருந்தா தானே போடுவீங்க. உங்களை இல்லாமலே ஆக்கிட்டா உங்க ஓட்டு எனக்கு எதுக்கு? நீங்க அலையணும், நீங்க பல படிகள் ஏறணும். எனக்கு ஓட்டு இல்ல ஓட்டு இல்லைன்னு அலையணும், உங்களை அலைய விடணும், நீங்க கஷ்டப்படணும். நொந்து போய் அடைச்சி எதுக்குடா இது ஓட்டு போட்டா என்ன போடலன்னா என்ன அப்படின்னு நீங்களே நொந்து போய் விட்டுடணும். அப்புறம் உங்க பேர்ல உங்களுடைய ஐடியை காட்டி உங்களுடைய வீட்டினுடைய முகவரியை காட்டி சம்பந்தமில்லாத இன்னொருவன் புகுத்தப்படணும். இதுதான் அவங்களுடைய பிளான். அந்த பிளான் சம்பந்தமாக தொடர்ந்து எதிர்கட்சி தலைவருடைய இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். சமீபத்தில் ஹரியானாவில் போட்ட பெரிய ஹைட்ரஜன் குண்டு, சம்பந்தமே இல்லாத வெளிநாட்டு மாடல் அழகி, அந்த மாடல் அழகியினுடைய பெயரிலேயே பல நூற்றுக்கணக்கான முகவரிகள் எல்லாத்தையும் பார்க்கத்தான் செய்யறோம். நியூஸ் தெரியாம வந்து உட்கார்ந்துருக்கோம். இதை விட பன்மடங்கு உங்களுக்கு தெரியும் நான் சொல்றதை விட. இவ்வளவும் தெரிந்த இவ்வளவுலாம் நடக்குது, எதுவும் பண்ண முடியல, யாரும் எதுவும் கேட்க முடியல, என்ன நினைக்கிறானோ அதை செய்ய முடிகிற சூழல்ல இருக்கும்போது இப்ப கூட நாம இது மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் இல்லாம இருந்தா, விழிப்புணர்வு இல்லாம இருந்தா, நமக்கெல்லாம் என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? கோஸ்ட் ஓட்டர்ஸ், பேய் வாக்காளர்கள் அப்படின்னு அதுக்கு பேர் தான். பேயே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம், நமக்கே அவன் பேயின்னு தான் பேர் வைக்கிறான். இவங்க எல்லாம் அதாவது சரியான ஆவணங்கள் ஒப்படைக்காத பட்சத்தில், இப்ப நான் சாதாரணமா எடுத்து பார்த்தேன், 2002 ஓட்டு தானே இப்ப கேட்கிறான், கண்டிப்பா கம்பல்சரி அதை ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு, அதனுடைய நிலை என்ன அப்படின்றதுக்காக பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது ஒரு ஓட்டர் ஐடியில 2002 வாக்காளர் பட்டியல மகளுடைய பேர் இருக்கு, மகளுடைய கணவருடைய பேர் இருக்கு. அவங்களுக்கு 36 வயசு. மகளுக்கு கணவருடைய பேர் போட்டு 36 வயசு பெண். அவ அத்தா, அவங்கள பெத்த அந்த புள்ளைய பெத்த அத்தா, அவருடைய பேர் இருக்கு, அவருடைய அத்தா பேர் இருக்கு போட்டு அவருக்கு வயசு 35. யாருக்கு? அத்தாக்கு 35 வயசு, மௌளுக்கு எத்தனை வயசு? 36 வயசு. மௌளுக்கு மாப்பிள்ளை வந்துட்டாரு, மாப்பிள்ளை வந்த பின்னாடியே 36 வயசு தான். ஆனா அத்தாக்கு பாவம் இன்னும் 35 வயசு தான், ஒரு வயசு தான் மோளோட கம்மி. அம்மாக்கு 30 வயசு. 6 வயசுல 5 வயசுல என்ன செஞ்சான்னு தெரியல, 3 வயசுல பிள்ளைய பெத்தாலா என்னன்னு தெரியல, ஒரு வயசுல பிள்ளைக்கு கட்டிய கொடுத்து ரெண்டாவது வருஷத்துல மாப்பிள்ளை வந்துட்டான் பொழுது. மகனுக்கு 36 வயசு, அத்தாவுக்கு 35, அம்மாவுக்கு 30. இப்ப நான் வேணா காட்டுறேன், இருக்கு. இது மாதிரி பல குளறுபடிகள் 2002 2005 வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. அதை அப்படியே கொடுக்கவும் முடியாது. என்னதான் செஞ்சு தொலைக்கிறது, என்ன செஞ்சாதான் நிவாரணம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நாம இப்ப செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஃபார்ம்ல 3 காலான்கள் கொடுத்திருக்கிறாங்க உங்களுக்கு தரப்படக்கூடிய ஃபார்ம். ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல இப்ப கடைசியா நம்ம ஓட்டு போட்டோம்ல, அந்த ஃபார்ம் இருக்கும். அதுல நம்மளுடைய ஓட்டர் ஐடியுடைய நம்பர் என்ன, என்ன டீட்டெயில், அத்தா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, அந்த டீட்டெயில் முடிச்சிருவோம். அப்புறம் வலது பக்கம் ஒரு காலான், இடது பக்கம் ஒரு காலான் இருக்கும். 2002ல நம்ம ஓட்டு போட்டிருந்தா பிரச்சனையே இல்லை. வலது பக்கம் இருக்கிற காலான் மட்டும் ஃபில் பண்ணி இடது புற காலான ஒண்ணுமே இல்லாம இல்லை போட்டு வேலையை முடிச்சிடலாம். 2002ல ஓட்டு போடாம இருந்திருந்தா, அதுக்கு பிறகுதான் நம்ம ஓட்டாளர் மாறி இருந்தோம், இல்ல அதுக்கு பிறகுதான் ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா அத்தா அம்மாவுடைய ஓட்டர் லிஸ்ட் வேணும். இப்ப அதை எடுக்க தான் பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு. இப்ப நம்ம பிஎல்ஓ ஆபீசர்கள்ட்ட இதை என்ன செஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா அவங்க நமக்கு சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப உங்களுக்கு ஓட்டர் ஐடியில என்ன அட்ரஸ் இருக்கோ என்ன பேர் இருக்கோ அது தப்பா இருந்தா தப்பாவே எழுதுங்க, தயவு செய்து மாத்தி எழுதாதீங்க. இல்ல நான் ஆதார்ல இப்படி மாத்திட்டேன், என் பேரை மாத்திட்டேன், என் அட்ரஸை மாத்திட்டேன்லாம் மாத்தவே மாத்தாதீங்க. உங்க பேரு ஓட்டர் ஐடியில எப்படி இருக்கோ அப்படியே எழுதுங்க. ஏன்னா நீங்க ஆதார் தேவை இருந்தால் ஒப்படை எண்ண போட்டிருக்கான், ஆதார் எண் போட வேண்டிய அவசியமே இல்லை, போட்டுருங்க. எந்த அட்ரஸ் இப்ப மாறி இருக்கு அப்படின்னா அட்ரஸை இப்ப மாத்தாதீங்க. பழைய அட்ரஸ் உங்களுடைய ஓட்டர் ஐடி எந்த அட்ரஸ்ல இருந்ததோ அதே அட்ரஸ இந்த இப்ப உள்ள நிலைமையில நீங்க குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு இப்ப நீங்க வீடு மாறிட்டீங்க, ஏற்கனவே போட்டிருந்த அட்ரஸ் வேற வீட்டுல இருக்குன்னா அந்த வீட்டுல சொல்லி வைங்க. உங்க வீட்டுக்கு வருவாங்க, ஃபார்ம் கொண்டு வருவாங்க, என் போட்டோவோட ஃபார்ம் இருக்கும். ஃபார்ம் இருந்தா ஆமா எங்க வீட்டுலதான் இருக்கிறாரு அப்படின்னு வாங்கி வச்சுக்கிங்க. ஒண்ணும் செய்ய வேணாம். சாதாரண விஷயம், எளிமையான விஷயம். அவங்க கேட்டா பிஎல்ஓ ஆபீசர் தரணும், தருவார், தராமலாம் போக மாட்டார். வாங்கும் போதுதான் அவருடைய கையெழுத்து இருக்கான்னு பாக்குறாரு, மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தாண்டி பிஎல்ஏ ஏஜென்ட் இருக்கிறாங்க.
ஏஜென்ட்டுகளை பத்தி நமக்கு தெரியும். ஒவ்வொரு தடவை தேர்தல் நடக்கும் போதும் வெளியில போட்டு ரெடியா உட்கார்ந்துருப்பாங்க, எங்க கட்சியில வாங்கிட்டு போங்க, உங்க கட்சியில வாங்கிட்டு போங்கன்னு. அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. அந்த நமக்கு தெரிஞ்ச எம்சி இருக்கிறாரு, நம்மளுடைய வார்டு மெம்பர் இருக்கிறாரு, நமக்கு தெரிந்த இயக்கத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. யாரோ மண்ணடியில் அதுக்கா கஷ்டம், பஞ்சம், எல்லா தலைமையும் இங்கதான் இருக்கு. அப்புறம் என்ன கஷ்டம்? இவ்வளவையும் வச்சுக்கிட்டு நாமளே இப்படி இருந்தா கிராமத்து புறங்கள்லாம் என்ன சொல்றது? யாராவது ஒருத்தரை அணுகி என்னுடைய ஒவ்வொரு ஏஜென்ட் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு ஏஜென்ட்டும் 50 ஃபார்ம் சம்மந்தமே இல்லாம 50 ஃபார்ம யாரையும் கூட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆமா, இவர் இங்கதான் இருக்கிறாரு, நான் தான் இதுக்கு அத்தாட்சி, நான் தான் சாட்சி, இதை நீங்க ஏத்துக்குங்க அப்படின்னு பிஎல்ஓ ஆபீசர்ட்ட கொடுத்தா அவர் ஏத்துக்கணும். இந்த ஏஜென்ட்டுக்கு அப்படி ஒரு இது இருக்கு, உரிமை இருக்கு. 50 பேருக்கு ஒரு நாளைக்கு 50 பேருக்கு ஒப்பீனியன் கொடுக்கலாம் அந்த ஏஜென்ட்டுக்கு. அப்ப அந்த ஏஜென்ட் எப்படிப்பட்டவரா இருக்கணும், நம்மளுடைய சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் யார், அவங்கள தெரிஞ்சு வைக்கணும். அதுக்கும் அப்ளிகேஷன் வந்துருச்சு. நம்மளுடைய பகுதிகளை ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணி இப்ப நம்ம சென்னை, சென்னையில ஹார்பர், ஹார்பர்ல எந்த வார்டு, இந்த வார்டு மூணையும் போட்டுட்டு சப்மிட் பண்ணா நம்முடைய பிஎல்ஓ ஆபீசர் யாரு, அவர் பேர் என்ன, அவருடைய போன் நம்பர் என்ன முதற்கொண்டு வந்துருது. நமக்கு இதுவரைக்கும் எந்த ஃபார்மும் வரலையா, அந்த ஆபீசருக்கு நேரடியா போன் பண்ணி, சார் நான் இந்த ஏரியால இருக்கேன், இத்தனாவது வார்டுல இருக்கேன், எனக்கு இன்னும் ஃபார்ம் வரல, என்ன விஷயம், அவர்கிட்ட நாமளே கேட்கலாம். யாரையும் அணுக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம என்ன படிக்க எழுத தெரியாதவங்களா இருக்கிறோம்? எவனுக்கு தெரியாததெல்லாம் மொபைல்ல நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதை செய்யறதா கஷ்டம்? சாதாரண விஷயம். நேரடியா பிஎல்ஓ ஆபீசருக்கு கால் பண்ணி எனக்கு இன்னும் ஃபார்ம் வரல, ஏன் எனக்கு வரணும், இல்ல நீங்க எங்க இருக்கீங்க நான் வந்து வாங்கிக்கிறேன், போகணும், போய் நம்மை சார்ந்தவர்களுக்கு வாங்கணும். இதுல தெளிவுள்ளவர்கள் தயவு செய்து நான் என் குடும்பம் தயவு செய்து இருந்துடாம, நம்முடைய தெருக்கள்ல எத்தனையோ பேர் சாதாரண மக்கள் இருப்பாங்க, படிப்பறிவு இல்லாதவங்க இருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம தெரியாதவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு முஸ்லிமையும் கண்டிப்பாக இந்த ஓட்டர் ஐடி விஷயத்துல நாம் அவர்களை இணைக்க வேண்டியது அவசியம். எந்த அளவுக்கு இதை இழப்போமோ அந்த அளவுக்கு வெகு விரைவில் சிரமத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முறியடித்து இறுதி வெற்றியை இஸ்லாமியர்களுக்கு தந்தல் புரிவானாக. விழிப்புணர்வு உள்ள சமூகமாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.